வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு india pakistan பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பலான ஐஎன்எஸ் vikrant அது தன்னுடைய பேஸான கார்வார்ல இருந்து கிளம்பி, கர்நாடகா கார்வார்ல இருந்து கிளம்பி கராச்சியை நோக்கி இன்டர்நேஷனல் பார்டர்ல, சீல பார்டர்ல போனதை நம்ம பார்த்தோம். உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ஏவுகணை சோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டம் கொடுத்து அந்த ஏவுகணை சோதனை எல்லாம் பண்ணாங்க. அதன் பிறகு நம்மளுடைய ஐஎன்எஸ் சூரத் மற்றும் நம்மளுடைய மிக முக்கியமான போர்க்கப்பல்கள் பிரம்மாஸ் ரக சோ சோதனைகள் பண்ணதை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ என்னன்னா, ஐஎன்எஸ் vikrant எந்த ஒரு வேலையும் பண்ணாமல் அங்கேருந்து அப்படியே திரும்பி தன்னோட பேஸுக்கு வந்துருச்சு. ஒரு நான்கு நாள் பயணம் போயிட்டு ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு திரும்ப வந்துருச்சு. இது அடிப்படை புரிதல் இல்லாதவங்க என்ன பண்ணா, india பயந்துருச்சு, இந்தியாவுக்கு பயங்கர ப்ரெஷரு, அதனால தான் இந்த போர்க்கப்பல் போய் எதுவும் பண்ணாமல் திரும்ப வந்துருச்சு, pakistan வந்து இந்த போர்க்கப்பலை நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம், நாங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தோம்னு சொன்னாங்க, அதனால தான் பயந்துட்டு திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ஒரு கதை. இது ஒரு மிலிட்ரி டாக்டிக்ஸ். இதை நம்ம அந்த டைம்ல சொல்லியிருக்க கூடாது, சொல்லவும் கூடாது. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாருங்க. பாகிஸ்தானுடைய இருக்கிறதுலே வல்னரபிளான பிளேஸ், எப்போ வேணா தாக்கக்கூடிய ஒரு த ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கராச்சி. கராச்சியோட துறைமுகம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தொண்ணூறு சதவீதம் அவங்களுடைய பெட்ரோல், டீசல் மற்றும் கேஸ் வர்றது கராச்சியில் தான். அறுபது சதவீதம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆகிறதும் கராச்சியில தான். ஸோ இவங்க சொல்லக்கூடிய அந்த ஜகுலர் நர்வ் அப்படின்றது காஷ்மீர் கிடையாது, ஆக்சுவலாக கராச்சி. இப்போ இந்த கராச்சிக்கு ஆபத்து வரும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சைனாட்டந்து வாங்கின ஹெச்கியூ அந்த ஏவுகணை வான் பாதுகாப்பு தடுப்பு சிஸ்டம், அதாவது நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான ஒரு சிஸ்டம், பட் இது வரைக்கும் சோதிக்கப்படாதது, ஒரு நூற்றி இருபது கிலோ கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி. ஒரு பேட்டரின்றது கிட்டத்தட்ட ஒரு எட்டு விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியும்னு வச்சுக்கோங்க. அதை கொண்டு போய் கராச்சியில் வச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸ், அப்புறம் வந்து Embraer Phantom hundred jet P F one zero one, P F one nine eight, இதை கொண்டு போய் அங்கே வச்சாங்க. அதன் பிறகு கப்பல் திரும்ப வரும் பொழுது இதே சமயத்தில் india நம்மளுடைய வெஸ்டர்ன் பார்டர்ஸில், ராஜஸ்தான் பஞ்சாப் பார்டர்ஸில் ஒரு மிகப்பெரிய விமானப்படை போர் பயிற்சியை நடத்தினாங்க. நம்ம விமானப்படை வந்து ஒரு போர் பயிற்சி நடத்தினாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவசர அவசரமாக அங்கிருந்து அந்த விமானத்தெல்லாம் எடுத்துட்டு, அதாவது இந்த சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த எம்பாரர் ரக விமானங்களையும் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி எல்லை பகுதிக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஒரு ஏர்போர்ட் ஸ்கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கார்துன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது பிஓகேல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸுக்கு மூவ் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஏர்பேஸ் நூர்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இப்போ ஒரு இருபது விமானங்களை மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ஆல்பர்ட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன ரக விமானங்கள் இருக்குது, அது ஒரு நாற்பத்தி ஒன்று. இப்போ ராவல்பிண்டி லாகூர், லாகூர் இருக்கிறதுலே கிட்ட india கிட்ட இருக்கக்கூடிய நகரம் லாகூர்.
அறுபத்தைந்து யுத்தத்தில் கூட இந்திய வீரர்கள் லாகூரில் போய் லாகூர் போலீஸ் ஸ்டேஷனை கைப்பற்றி அங்கே இருக்கக்கூடிய pakistan வீரர்களை கீழே உட்கார வச்சு எடுத்த ஃபோட்டோ, அதில் நம்ம தம்பி ரெஜிமெண்ட் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இருக்குது. அந்த மாதிரி ஹிஸ்டாரிக் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதே இடத்துல இப்போ கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு பி த்ரீ சி ஓரியான், இது ஒரு ரெக்கனைசன்ஸ் ஏர்கிராஃப்ட், வேவு பார்க்கக்கூடிய ஏர்கிராஃப்ட். இதையும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மூவ் பண்ணி இந்த எல்லைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்களுடைய இந்த மூமெண்ட் பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். அது என்னன்னா, இவங்களுடைய ஏஜேடி ஸ்குவாடன், அதாவது ஃபைவ் ஏஜேடி ஸ்குவாடன் ஒரு படைப்பிரிவு இருக்கு. அதை வந்து இப்போ நூர்கான்ல இருந்து ஸ்கார்டூக்கு மூவ் பண்றாங்க. முதல்ல இது எல்லாத்தையும் கொண்டு போய் கராச்சியில வைக்கிறாங்க அவசர அவசரமா, ஏன்னா நம்மளுடைய போர்க்கப்பல் அங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. போர்க்கப்பல் டைரக்ஷனை மாறினவொடனே இந்த சமயம் இந்தியாவுடைய விமானப்படை இங்கே ஒரு ஆக்கிரமன் அப்படின்னு சொல்லிட்டு அழிக்க போறோம் அப்படின்ற ஒரு பொறி பொருள் போடக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்றாங்க. உடனடியாக அங்கேருந்து இங்கே மூவ் பண்றாங்க. நம்மளுடைய தரைப்படை ஜம்மு காஷ்மீர், அதாவது உயரிய மலைப்பகுதிகளில் ஒரு பில்டப் வந்து காமிக்கிறாங்க. அந்த படைகள் பில்டப் ஆகும்போது இங்கிருந்து அந்த விமானத்தை மூவ் பண்ணி அந்த ஸ்கார்டூக்கு மூவ் பண்ணக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஸ்கார்டு தான் இவங்களுடைய இருக்கிறதுலே உயரமான ஏர்ஃபீல்டில் இருக்கக்கூடிய விமானத்தளம், உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய ப பன்னெண்டாயிரம் அடி கிட்டத்தட்ட. அங்கேருந்து விமானம் டேக் ஆஃப் ஆச்சுன்னா பாதியிலோட கூட எடுத்துக்கிட்டு மூவ் ஆக முடியாது. இப்போ இவங்களுடைய ஜகுலர் வெயின் அப்படின்றது எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. இவங்களுடைய விமானப்படை அந்த அளவுக்கு இது எங்களை pakistan எஃப் சிக்ஸ்டீன்னா அங்கே லாரியில் நம்ம இதில் எழுதி பார்த்து பார்த்துருங்களா, எண்ணெய் பார் சிறி யோகம் வரும்னு சொல்லிட்டு கழுத படம் போட்டுரும் பார்த்தீங்களா. அது மாதிரி எல்லா pakistan லாரியில் பார்த்தீங்கன்னா எஃப் சிக்ஸ்டீன்ஸ் இருக்கும், ஏதோ இவங்க தயாரித்து வாங்கின மாதிரி. இப்போ இந்த இடத்துல ஒரு காமெடி என்னன்னா, எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தக்கூடாது அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு, அது தற்காப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுன்ற ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இப்போ அந்த அமெரிக்கா போன முறை இதை மீற ஒத்துக்கிட்டாங்க, இந்த முறை அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றது. அதை மீறி பண்ணாங்கன்னா இவங்களுக்கான அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னொரு பக்கம் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஜேஎஃப் செவன்டீன் ரக விமானம், அதை நம்பி தான் அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதில் பல முறை குவாலிட்டி டிஃபெக்ட் எல்லாம் வந்து, உதாரணத்துக்கு சொல்கிறோம், அந்த இன்ஜினோட லைஃப் அப்படின்றது நானூறு மணி நேரத்துலேருந்து அறநூறு மணி நேரம். நீங்கள் ரஃபேல் எடுத்தீங்கன்னா நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் மணி நேரம். இதுதான் அவங்களோட இன்ஜின் தரம். ரெண்டாவது, அந்த விமானம் எங்கேயுமே சோதிக்கப்படவில்லை. இன்னைக்கு சைனாவுடைய அந்த மேக் இன் சைனா அந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரர் அவங்க வராங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராடக்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேஎஃப் செவன்டீன் தான். இந்த ஜேஎஃப் செவன்டீன் நாளைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு போர் சூழல் வந்து இந்த ஜேஎஃப் செவன்டீன் ஒரு பத்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. சைனா அதுக்கப்புறம் இந்த இடத்துல அந்த விமானத்தை எந்த நாட்டுக்கிட்டையுமே விற்கவே முடியாது.
pakistan போன்ற பிச்சைக்கார நாடு கூட அவங்ககிட்ட இருந்து வாங்காது. இப்போ அதை விற்கலாமா, அதை இந்த இதை பயன்படுத்தலாமா வேணாமா அப்படின்றதுல சைனாக்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஷி ஜின்பிங்க்கு இந்த டவுட் இருக்கு, இது எங்கேயாவது நம்ம எக்ஸ்போஸ் ஆனோம்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம விமானப்படை நம்மளுடைய மிக் டுவெண்ட்டி ஒன் சுட்டு வீழ்த்தப்பட்டதை நம்ம பார்த்தோம், பைசன் சுட்டு வீழ்த்த பார்த்தோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் வாங்கின விமானம். அது இன்னைக்கு மாருதிக்காரன் நம்ம அந்த வேகத்தில் பறக்க விடக்கூடிய ஒரு இதுதான் உண்மையான பார்த்தீங்கன்னா. அது சுட்டு வீழ்த்து படுறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. பல மிக் டுவெண்ட்டி ஒன் ரக விமானங்கள் இதுக்கு முன்னாடி சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, டுவெண்ட்டி நைன் கூட சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆனால் சைனாவுடைய விமானங்கள் எதுவுமே இதுவரை எந்த ஒரு நாட்டாலையும் சுட்டு வீழ்த்தப்படல. அதுவா சில டைம் போர் பயிற்சியின் போது ஏதாவது மேல் ஃபங்க்ஷன் ஆகி கீழே விழுந்துரும். இப்போ சைனாக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இங்கேருந்து ஒரு கப் இப்போ நம்ம நல்லா கவனிங்க, மேனுவர் என்ன பண்ணியிருக்கோன்ட்டு, இங்கேருந்து கார்வார்ல இருந்து நம்மளுடைய ins vikrant அப்படியே நடு கடலுக்கு போகுது பாகிஸ்தானை நோக்கி. இன்னும் சில கப்பல்கள் அங்கே போயிட்டு போர் பயிற்சிகள் செய்கிறாங்க. இப்போ அந்த கப்பல் திரும்ப வந்துருச்சு. இதே நேரத்தில் நம்மளுடைய படைகள் வெஸ்டர்ன் பார்டர்ஸில் குஜராத் மற்றும் பஞ்சாப்ல, ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப்ல அட்வான்ஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்தியாவோட துருப்புகள் ஜம்மு காஷ்மீரில் ஒரு பில்டப் மூமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அங்கிருந்து இங்கே மாற்றி, இங்கிருந்து அங்கே மாற்றி, இங்கிருந்து அங்கே மாற்றும் போது இது எல்லாமே நம்மளுடைய ரேடார்ல பக்காவாக மேப் ஆயிட்டு இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு. இதுல காமெடி என்னன்னா, இப்போ இவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனையை நீங்க பாருங்க. உள்நாட்டு பிரச்சனை அப்படின்றது வேற. நம்ம அடிப்படையா நான் திரும்ப திரும்ப சொல்றது, கராச்சி தான் இந்தியாவோட டார்கெட்டா இருக்கணும். கராச்சியை மட்டும் கை வச்சா பத்தாது, பாவல் போரையும் கை வைக்கணும். கராச்சி இவங்களை வந்து இவங்களோட நர்வு, கராச்சியை உடச்சிட்டோம்னா நாளைக்கு துருக்கி அனுப்பினாலும் சரி, நாளைக்கு இப்போ சைனா அனுப்பினாலும் சரி, கடைசியாக கராச்சி துறைமுகத்துலேயும் அந்த விமான நிலையத்தை தான் வந்து இறங்கி ஆகணும். எல்லை பொறுத்துல இருக்கக்கூடிய லாகூர்லலாம் இறக்குனாங்க அப்படின்ற போது இந்தியாவுடைய தாக்குதலுக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஸோ கராச்சியை இவங்க காப்பாத்துறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. இதை india இப்போ திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை தான் இன்னைக்கு சைனா தொடர்ந்து தாய்வான் கிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வலிமையான இராணுவம், ஒரு வலிமை கம்மியாக இருக்கக்கூடிய இராணுவத்தை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அட்டாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிட்ட கிட்ட போயிட்டு வந்தீங்கன்னா அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்க எக்ஸ்போஸ் ஆக எக்ஸ்போஸ் ஆக அவங்களுடைய அந்த ஃப்ளைட்டோட டேட்டா என்ன பண்ணுறாங்க, இவங்களோட உண்மையான திறன் என்ன அப்படின்றது எல்லா இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் உள்ள ஒரு காமெடி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது கில்கிட் பால்டிஸ்தான்ல இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பீரங்கிகளை கொண்டு போய் விவசாய நிலங்களுக்கு நடுவில் வச்சு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வாழக்கூடிய பகுதியில் நடுவில் வைக்கணும். இது அப்படியே இந்த ஹமாஸ் தீவிரவாதிகளோட ஸ்ட்ராட்டஜி. கொண்டு போய் அவங்களோட இராணுவ தளவாடங்களை மக்கள் வாழ்ற பகுதியில் வச்சுட்ட பிறகு எதிரி நாடு வந்து தாக்கும் பொழுது அப்புறம் அங்கே மக்கள் இறப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மக்கள் இறந்துட்டாங்கன்னு கூப்பாடு போட வேண்டியது. இதே வேலையை தான் இவங்க பண்ணிருக்காங்க. இதுக்கு இந்த வீடியோ பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ நம்ம வந்து வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் கொடுக்குறோம், பாருங்க, மறக்காம பாருங்க. இந்த சாம்பிள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரஃபாக ஒரு எஸ்டிமேட் எடுத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மக்கள் தெருவில் வந்து போரா போராடிட்டு இருக்காங்க.
இவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை ஆக்குப்பை பண்ணக்கூடாது. அவங்க எல்லாமே ஷியா இஸ்லாமியர்கள். நல்லா கவனிங்க, இவங்க கில்கிட் பால்டிஸ்தான்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வந்து ஷியா இஸ்லாமியர்கள். அவங்க பாகிஸ்தானோட சுன்னி இஸ்லாமியர்களோட என்னைக்குமே இணைந்து போக கிடையாது. அந்த அந்த பிரச்சனை என்னன்றது உலகளவில் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க இந்தியாவோட இருக்கக்கூடிய விருப்பம் தான் அதிகம். இப்போ அவங்க ஒன்று நீ ச தேவையில்லாமல் போய் சண்டையை வளர்த்து தீவிரவாத தாக்குதல் நடத்தி இப்போ எங்களை யூஸ் பண்ணி மனித கடமையை யூஸ் பண்ணி பண்ணுறதை நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையான போராட்டம் அப்படின்றது போய் அதன் பிறகு இப்போ இவங்களுக்கு ஒரு இதுவே வந்துருச்சு. எப்படி சொல்றது, உங்களுக்கு ஒரு போராட்டமாக மட்டுமே இல்லாமல் இவங்களுடைய ஒரு விடுதலை போராட்டமே மாறிடுச்சு. அது லிட்டரலாக அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் வேணும், அசாதி அப்படின்ற கோஷங்கள்லாம் வந்து நம்ம கேட்க முடியுது அந்த இடத்துல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ சிந்துக்கு வருவோம். இந்த கிரீன் pakistan pakistan இனிஷியேட்டிவ்னு சொல்லி இந்த அசீம் முனீர், ஷரியம் நவாஸ், இவங்க நவாஸ் உடைய பெண் மரியம் நவாஸ் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து கிரீன் pakistan இனிஷியேட்டிவ்னு சொல்லி சிந்துல போற ஆறு கெனாலை டைவர்ட் பண்ணி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் பகுதிகளுக்கு கொண்டு போய் கார்பரேட் ஃபார்மிங் பண்றதுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டிருந்தாங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் கொடுக்குறோம் பாருங்க. இல்லாட்டியும் pakistan பிளேலிஸ்ட்ல பாருங்க, அதை பத்தி டீட்டெயில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். அந்த மக்கள் இப்ப கடுமையா தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வக்கீல்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்திருக்காங்க. மக்கள் எல்லாம் ஒன்னா கூடி விவசாய சங்கம், மாணவர் சங்கம், அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அனைவரும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கறிஞர்கள் சங்கம், இவங்க எல்லாம் தெருவில் வந்து இறங்கி போராடக்கூடியதை நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய லெவலில் கலவரம் நடந்துட்டு இருக்கு. ஏழாயிரம் ட்ரக்குகள் இப்போ பஞ்சாப்ல இருந்து சிந்துக்குள்ள போக முடியல. அதே மாதிரி சிந்துல இருந்து பஞ்சாப் கூட வர முடியல. அந்த ஹைவே மொத்தமும் பிளாக் ஆயிருக்கு. அதோட வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அங்க வரக்கூடிய பஞ்சாப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய வண்டிகள், பாகிஸ்தானுடைய பஞ்சாப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே மிகப்பெரிய லெவல்ல தாக்கப்படுது. போலீஸ் வாகனங்கள் தாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி போலீஸும் கடுமையான அடக்குமுறையை இந்த மக்கள் மேல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இது ஒரு நாள் ரெண்டு நாள் போல இது நியூஸை கம்ப்ளீட்டா இவங்க இது பண்ணி வச்சிருந்தாங்க. பதினோரு நாளா போயிட்டு இருக்கு. பதினோரு நாளா சிந்திக்கல் அங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாவோ இல்லை எங்க நாடு போருக்கு போகுதுன்ற ஒரு ஒரு எனர்ஜியோ எதுவுமே கிடையாது. இந்தியர்கள் இருக்க மாதிரி அவங்க இல்லை. அவங்க அவங்களுடைய வாழ் உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த யுத்தம் வரும்போது இந்தியாவை ஒட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி பஞ்சாபும் சிந்தும் தான். சிந்துக்கு கணிசமான அளவுக்கு சேதம் வரும். இப்போ அந்த கார்பரேட் ஃபார்மிங்க்கு எதிராக இவங்க அந்த அடக்குமுறையில மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் இறந்திருக்காங்க, இருபத்தைந்து பேர் துப்பாக்கி சூடுல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படின்றது ஹைவே டோட்டலாக பிளாக் ஆயிருக்கு. இப்போ காமெடி எப்படின்னு யோசிச்சிங்க, இவங்க பஞ்சாப்ல இருந்து நாளைக்கு சிந்துக்கு இராணுவ தளவாடங்களை மூவ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இராணுவ கான்வாய் போகிறதுக்கு அந்த ஒரே ஒரு ஹைவே தான் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா ஹைவேலாம் கிடையாது. அந்த டேங்கிகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆஃப் கண்ட்ரி ரோட்டில் சின்ன ரோட்டில் போக முடியாது, நேஷனல் ஹைவேல தான் வந்தாகணும். இப்போ அந்த ஹைவே கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ட்ரக்குகள், ஏழாயிரம் வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த இடத்துல ஜாம் ஆகி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அங்கே சிந்தில் இருக்கக்கூடிய ஷா ஜான்ஜி அப்படின்ற ஒருத்தர் இதை வந்து எடுத்து போட்டிருக்காரு. கம்ப்ளீட்டாக சுக்கூர் பைபாஸ் அப்படின்ற இடம் தான் இதுதான், பஞ்சாபையும் சிந்தியும் கனெக்ட் பண்ணக்கூடியது. ரெண்டு பக்கமும் கம்ப்ளீட்டாக ஒரு பதினைந்து கிலோமீட்டருக்கு வாகனங்கள் ஜாம் ஆகி நிற்குது. போலீஸால் எதுவுமே பண்ணல, பண்ண முடியல. இப்போ இந்த நிலைமையில இந்தியா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா இவங்களே அடிச்சுக்கிட்டு சாவாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த நாடு உடையறதுக்கான எல்லா இண்டிகேஷனும் தெரிஞ்சுது. ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் போதும். பட் அது யுத்தமா, ஒரு முழு யுத்தமா, எதை நம்ம கையில் எடுக்க போறோம், இல்லை ஒரு ரிப்பீட்டடான ஸ்ட்ரைக்கு அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த நாய்களை அடக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி எப்படி எடுத்து எடுத்து போறோன்றதை அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். பட் இங்கே ஒரு கிளியர் கட்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உடனடியாக தடாலடியாக நடவடிக்கை எடுக்காம நாம இந்த ஸ்ட்ராட்டஜியை டிலே பண்ணி எதிரியை வீக் ஆகக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை பக்காவாக பிளான் பண்ணி இந்தியா பண்ணிட்டு இருக்கு. நம்மளோட முப்படைகள் ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் சிந்து இன்னைக்கு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கில்கிட் பால்டிஸ்தானும் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. பலுச்சிஸ்தான் நிலைமை உங்களுக்கு ஏற்கனவே என்னன்னு தெரியும். பெண்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமா வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க, மாரங் பலுச் அவர்களை லிபோ இது விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு. கைபர் பக்துன்குவால பஸ்தூனிகள் நேற்று தான் ஒரு ஆக்ஷனை காமிச்சாங்க. இது கூடவே இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய இரு நாட்டு சர சந்திப்பு, இந்தியா இந்தியாவோட முக்கியமான தூதரக அதிகாரிகள் ஆப்கானிஸ்தான்ல போய் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் டிசிஷன் எடுத்திருக்காங்க. தப்பி தவறி இந்த மிருகங்கள்லாம் தப்பிச்சாங்க அடி வாங்கும்போது அங்கே ஓடும்போது உங்க பார்டரை க்ளோஸ் பண்ணுங்க, தேவைப்பட்டால் இன்னொரு தாக்குதலையும் நடத்துங்க அப்படின்றதான் இந்திய பக்காவா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கெட்சு போட்டு இந்த பெருச்சாலியை பிடிச்சி கொண்டு வந்து ஒரு வலைக்குள்ள சிக்க வச்சு அதன் பிறகு வாழை பிடிச்சி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் டைம். இப்போ இந்த கம்ப்ளீட் பிக்சரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குன்னு புரியும். இந்த வீடியோ எல்லாருமே நம்ம யூடியூப்ல போட முடியாது, வாட்ஸ்அப் டெலகிராமில் போங்க. அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்றதுக்கான அந்த எவிடென்ஷியல் கரெக்டான ஆத்தென்டிக்கான வீடியோ தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெரிஃபை பண்ணி போறோம். மறக்காம பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.